என்னங்க இதில் எது வேணாம், பட் குளிச்சுட்டு தான் வரேன் நான். வள்ளிமலை முருகன் கோயில் வாசலில் அருமையான ஒரு தெப்பக்குளம். நீங்கள் பார்க்குறது வள்ளிமலை ஏறுறதுக்கு முன்னாடி சாலையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், முருகர் கோயில். வாழ்க்கையில் ஒரு நாளாவது நீங்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்குது வள்ளிமலை முருகன் கோயில். அது கீழே இருக்கக்கூடிய தெப்பக்குளம், அதை சுற்றி எவ்வளோ அருமையான இயற்கையான ரம்மியமான காட்சிகள் பாருங்கள். குளிக்கிறதுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆழமான பகுதியில் குளிக்க வேணாம்னு வெளியில் போர்டு போட்டிருக்காங்க. அதனால் ஜாக்கிரதையாக நீங்கள் உங்களோட சேஃப்டியை மெயின்டைன் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் வந்து பக்தியோட உங்களுடைய வேண்டுதல்களும் நீங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியும் மன அமைதியும் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். வள்ளிமலை முருகன் கோயிலுக்கு படி ஏற ஆரம்பிச்சிட்டோம். வாசல்லே பார்த்தீங்கன்னா முதல் படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு சிலை இருக்குது, சிலை வடிவம் இருக்குது, உருவ வடிவம். படிக்கட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சித்தர் பீடம், அருணகிரிநாதர் ஆலயம் வள்ளிமலைன்னு இருக்கு. தினமும் மதியம் 12 மணி அளவில் அன்னதானமும் போடுவாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வழியாக தான் மேலே போக போகிறோம். அருணகிரிநாதரை வணங்கிட்டு போகலாமா?
ஒரு 450 படிக்கட்டு. பொறுமையாக ஏறினா ஒரு அரை மணி நேரத்தில் ஏறிடலான்னு சொன்னாங்க. மொத்தம் 454 படிக்கட்டு மலை ஏறுறதுக்கு. அதிகாலை நேரத்தில் என் கூடயே நிறைய குடும்பங்கள் வந்திருந்தாங்க கோயிலுக்கு சாமியை தரிசிக்கிறதுக்கு. நானும் அவங்களோடய சேர்ந்து மலை ஏற ஆரம்பிச்சிட்டேன்.
போகிற வழியிலெல்லாம் உங்களுக்கு குரங்குகள் இருக்கும். சுற்றி பார்க்குறப்ப உங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை காற்று வாங்கிட்டு மலை ஏறுறது ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மலை ஏறின பின்னாடி உள்ளார நுழைஞ்ச உடனே கோயிலுக்கு முன்னாடி வர சந்நிதி பக்கம் அது. முன்னாடி வந்து அந்த கற்பூரம் ஏற்றுற இடம், தீபாராதனை ஏற்றுற இடம். இது வள்ளியம்மை. வள்ளியம்மையை பார்த்தோன்னே ரொம்ப தத்ரூபமாக அப்படியே ஒரு வள்ளியம்மை, ஒரு பெண் தெய்வமே அந்த இடத்துல முன்னாடி நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பார்க்குறப்ப அந்த இடத்துல நின்று சாமியை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. ரொம்ப ஒரு பக்தியாக இருந்தது. இது உள்ளார போகிற இடம், விநாயகரனுடைய சன்னதி. உள்ளார போகிறப்ப குனிஞ்சு போகிறப்ப உள்ளார தெரியும். உள்ளார அதுக்கப்புறம் படம் எடுக்கக்கூடாதுன்னு அவங்க அறிவிப்பு பலகை வச்சுருந்ததுனால நான் முருகரையும் வள்ளி தெய்வானை சன்னதியையும் சேர்த்து நான் படம் எடுக்கலை.
இப்போ இதுதான் நம்ம ஏறி வந்தது. உள்ளார தரிசிச்சுட்டு அந்த இடம் தெரியுது பார்த்தீங்களா, சந்து மக்கள் வெளியே வராங்கல்ல, அந்த வழியாக வெளியே வந்து இப்படி படிக்கட்டு இப்படி ஏறி வருவோம் நம்ம. அதாவது கோயிலை சுற்றிட்டு போகிற மாதிரி இருக்குது இந்த இடம். மேலே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அழகான அந்த இயற்கையோட இது தெரியும் உங்களுக்கு. நீங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், இல்லை மெடிடேஷன் பண்ணணும், தவம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல கூட உட்காந்து தவம் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வரும்போது எதுக்கும் ஒரு குச்சி கையில் எடுத்துக்கோங்க, குரங்குங்க இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற பொருள் பேக்கில் ஏதாவது தண்ணி இருந்து மேபி உங்ககிட்ட இருந்து பிடுங்க பக்கத்தில் வந்தாலும் வரலாம். குச்சி கையில் இருந்ததுன்னா வராது, அதுக்காக சொல்கிறேன். ஆஹா, எவ்வளோ அழகான ஒரு காட்சி பாருங்களேன். வள்ளிமலை முருகன் மேலே Valli Malai மேலே இருந்து முருகன் கோயிலிருந்து பார்க்கும்போது இந்த சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி, இந்த வள்ளிமலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கவலை இருந்தாலும் நமக்கு அந்த கவலைக்கு உடனடி தீர்வு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில இடத்துக்கு வரும்போது வாழ்க்கையில் எல்லாமே ஒரு மன அமைதியை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம். வாங்க, நல்ல இடம். ஏறுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கல, 30 to 40 minutes தான் மேக்ஸிமம். மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் தான் நீங்கள் ஏறினீங்கன்னா டக்குன்னு ஏறிடலாம் மலையை, வள்ளி மலையை. படிக்கட்டில் இறங்கி இப்போ கீழே போயிட்டுருக்கோம். இங்கே தட்டாம்பூச்சியெல்லாம் நிறையா இருக்குது. வா, இது பாருங்க மண்டபம் எவ்வளோ அழகா. இது நம்ம பார்த்த மலை, மலைக்கு மேலே வந்து, அதாவது இந்த மலையினுடைய மலை ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோபுரத்துக்கு கீழே வந்து முருகரனுடைய சன்னிதானம் வருது. இந்த மலைக்கு மேலே இந்த தளம் போட்டிருக்காங்க கோயிலுக்கு. ஆக்சுவலாக இந்த இவ்வளோ பெரிய பாறைக்கு நடுவில் இது ஒரு குடைவரை கோயில் தான் நீங்கள் சொல்லணும். உண்மையை சொல்லணும்னா இது குடைவரை கோயில். இது மலையை குடஞ்சி உள்ளார அந்த முருகர் சன்னதி வருது, வள்ளி முருகர் சன்னதி. இதனுடைய அமைப்பு பாருங்களேன். மக்கள் எல்லாம் ஏறி வந்துகிட்டு இருக்காங்க. சுற்றிட்டு வந்தோம்னா திருப்பி இதே ஸ்டெப்ஸுக்கு இந்த என்ட்ரன்ஸ் உள்ளார வந்துடுவோம் நம்ம.
அடுத்து திருப்புகழ் ஆசிரமம் நம்ம வள்ளிமலையிலேருந்து சைடில் பாதை போகுது தனியாக. அதனுடைய பதிவை வந்து தனியாக இன்னொரு பதிவாகவே எடுத்து போடுறேன். ஏன்னா அது ஒரு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அருமையான, மக்கள் எல்லாரும் போனால் நிச்சயம் நேசிக்கக்கூடிய ஒரு இடம் திருப்புகழ் ஆசிரமம். அந்த திருப்புகழ் ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சச்சிதானந்த சுவாமிகளினுடைய வரலாறை நீங்கள் படிக்கணும் ஒவ்வொருத்தரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். அந்த இடமும் ரொம்ப அற்புதமான இடம். நிறைய பகுதிகள் இருக்குது மேலே மலை ஏறி அங்கே பார்க்குறதுக்கு. இந்த வள்ளிமலை பயணத்தினுடைய முக்கியமான தகவல் குறிப்புகளை வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான பயண நேரத்துக்கான பதிவும் மற்ற விவரங்கள் எல்லாமே அதில் இருக்குது. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும்.